அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்பது வருடம் ஆபத்தான சந்திர கிரகணம். மிதுன ராசிக்காரர்கள் வீட்டில் இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்வதால் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பாதிப்புகளை நிச்சயமாக விலக்கலாம். இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்வதற்கு நிச்சயமாக வீட்டில் உள்ள தண்ணீர், துளசி அல்லது தர்ப்பை, உப்பு மற்றும் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொண்டால் கிரகண பாதிப்புகள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக பொதுவாகவே ராகு மற்றும் கேதுவினுடைய பழிவாங்கல் நிகழ்வாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் ஆகிய இரு கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. இந்த சூரிய கிரகணம் என்பது கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சந்திர கிரகணம் என்பது ராகுவின் பழிவாங்கல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வருடம் குறிப்பாக மீன ராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த சந்திர கிரகணமானது நடைபெறுகிறது. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி காலை ஆறு பதினோரு மணி முதல் காலை பத்து பதினேழு மணி வரை இந்த சந்திர கிரகணமானது நீடிக்கிறது. சுமார் நான்கு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது அதிக கவனம் மிகுதியாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அனைத்து ராசிக்காரர்களுக்குமே அதிக கவனம் தேவைப்பட்டாலும் கூட சற்று கூடுதலான கவனம். ராகு தொழில் ஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சற்று கவனம் நிச்சயமாக தேவை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது பொதுவாக சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்று கிரகநிலைகள் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. சந்திர கிரகணம் சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் ஒரே நேர்கோட்டில் வரும்போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. இந்த கிரகணத்தின் போது பூமியின் நிழலானது சந்திரனின் மீது படுகிறது. அப்படி சந்திரனின் மீது பூமியின் நிழல் படக்கூடிய இந்த காலகட்டமே சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. அப்படி நிழல் படும்போது கதிர்வீச்சுகளால் சில எதிர்பாராத பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஜோதிடம் மட்டுமல்ல அறிவியலும் உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் இந்த கிரகணத்தின் போது மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எவற்றை செய்தால் நாம் மிகுந்த சிறப்பான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வருடம் மார்ச் மாதம் துவங்கிய ஒரு முதல் சந்திர கிரகணம், அதற்கு பிறகு இரண்டாவது சந்திர கிரகணம் இந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடைபெறுகிறது. எண்பது வருடங்கள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த சந்திர கிரகணம் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது. வட இந்தியாவில் சில பகுதிகளிலும், ஐரோப்பியா, ஆசியாவில் சில பகுதிகளிலும், ஆப்பிரிக்கா, வட ஆப்பிரிக்கா மற்றும் வட அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும்.
இந்த சந்திர கிரகணத்தினால் சில தோஷங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவே சந்திர கிரகணம் நடைபெறும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது கிரகணம் முடிந்து அடுத்த நாள் நிச்சயமாக தலை குளித்துவிட்டு அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்வதால் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மிக பெரிய அளவில் விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக இந்த கிரகண நேரத்தின் போது என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக கிரகத்தின் போது சமையல் செய்யக்கூடாது. சமையல் போன்ற பணிகளை மேற்கொள்வதால் அதில் கிரகநிலைகளின் பாதிப்பால் சில உடல் ரீதியாக பாதிப்புகளை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகலாம். அதே போன்று உணவு சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்தக்கூடாது, நகங்களை கிள்ளக்கூடாது போன்ற பணிகளை நிச்சயமாக இந்த வேளையில் செய்யக்கூடாதுங்க. பயணங்களையும் மேற்கொள்ளக்கூடாது. பயணங்களை மேற்கொள்ளும் போது கிரகண பாதிப்புகளை விலக்கக்கூடிய பொருட்களை எடுத்து சென்றால் நிச்சயமாக அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். அதோடு மட்டுமல்லாது வீட்டிலேயே மிக எளிய பரிகாரமாக தர்ப்பை அல்லது துளசியை தண்ணீர் மற்றும் உணவுப் பொருட்களின் மீது போட்டு வைப்பதால் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் வருவாகும். அது மட்டுமல்லாது இந்த கிரகணத்தின் போது கிரகத்தினால் எதிர்மறையான சிந்தனைகள் அதீதமாக தலை தூக்குங்க. எனவே எதிர்மறையான சிந்தனைகள் பிறப்பெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் தொழில் ரீதியாக தொழில் ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கும் போது எதிர்மறையான சிந்தனைகளை எண்ண வேண்டாம். அப்படி நினைப்பதால் தொழில் ரீதியாக பாதிப்புகளையும் சறுக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அதிக கவனம் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே வேளையில் தெய்வீக வழிபாடும் நேர்மறையான சிந்தனைகளும் கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிரகணத்தின் போது கூட நன்மையை நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். இந்த தருணத்தில் சுமார் நான்கு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணத்தின் போது வீட்டிலேயோ அல்லது ஆலயத்திலேயோ இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இயன்றவரை மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற சிந்தனைகளையும் குழப்பங்களையும் மனதில் ஏற்ற வேண்டாம். அதனால் பாதிப்புகள் தான் வருமே தவிர நன்மை நிச்சயமாக கிடையாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கர்ப்பிணி பெண்கள் நிச்சயமாக வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அல்லது அமைதியாக தியானம் செய்வது போன்று அமைதியாக ஓய்வெடுக்கலாம். அப்படி செய்வதால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கர்ப்பிணி பெண்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் ஜாதகத்தின்படி ஜோதிடத்தின்படி கிரகணங்களால் பாதிப்பு ஏற்படுகிறது என்பது ஒரு புறம் இருந்தாலும் அறிவியலும் இதைதான் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் கிரகணத்தின் போது வெளிவரக்கூடிய கதிர்வீச்சுகளால் சில பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்வதை தவிர்த்து விட வேண்டும். வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருப்பது நல்லது. அதே போன்று துளசியை கொண்டு தண்ணீர் போன்ற பொருட்களின் மீது, இலகுவாக உள்ள பொருட்களின் மீது துளசியோ அல்லது தர்ப்பையோ போட்டு வைப்பதால் கிரகண பாதிப்புகள் வெகுவளவில் கட்டுக்குள் வரும். அது மட்டுமல்லாது இந்த கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக ஒரு சிறிய துணிப்பையில் ஒரு ரூபாய் காயின், சிறிது உப்பு வைத்து தியானம் தானமாக கொடுக்கலாம். அப்படி தானமாக கொடுப்பதால் பல சங்கடங்கள் உங்கள் வாழ்வை விட்டு விலகும். அதிலும் குறிப்பாக இந்த பரிகாரம் மட்டுமல்ல, வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய எந்த பொருட்களை வேண்டுமானாலும் நீங்கள் தியானமாக கொடுக்கலாம். அப்படி தானமாக கொடுப்பதால் பல்வேறு வகையான சங்கடங்களும் கிரக பாதிப்புகளும் பெரிய அளவில் விலகுங்க. கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து நன்மை நூறு மடங்கும் பல்வேறு வகையில புண்ணியத்தையும் பலத்தையும் அதிகரிப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவே இந்த கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு அரிசி, நல்லெண்ணெய் முதலியவற்றால் சமைத்த உணவுப் பொருட்களையோ அல்லது நீங்கள் அது போன்ற வெறுமனையாக இருக்கக்கூடிய அரிசி போன்ற பொருட்களையும் தானமாக கொடுக்கலாம். அப்படி தானமாக கொடுப்பதால் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் புண்ணியமும் ஐஸ்வர்யமும் நிறைவாக கிடைப்பதற்கான நன்மை உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திர கிரகணம் முடிந்ததற்கு பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். விளக்கேற்றி வழிபாடு செய்து முடித்ததற்கு பிறகு அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். மேலும் கிரகணம் நடைபெறும் போது முடிந்தவரை அமைதியாக இருங்கள் அல்லது நேர்மறையான சிந்தனைகளை எண்ணுங்கள். அப்படி எண்ணுவதால் அபசு பலன்கள், கெடு பலன்கள் தங்களுடைய வாழ்வை விட்டு விலகும். இறை நம்பிக்கையால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைந்து வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் எண்பது வருடம் ஆபத்தான இந்த சந்திர கிரகணத்தினாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராகு தொழில் ஸ்தானமாகிய பத்தில் சஞ்சரிப்பதால் கவனத்துடன் இருந்தால் தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சியை கூட நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.